ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத் ஸ்ரீயமிச்சேத் ஹுதாசனாத் சங்கராத் ஞானமன்விச்சேத் மோக்ஷமிச்சேத் ஜனார்தனாத். இந்து மதத்தில் பல கடவுள்கள் இருக்கிறார்கள். இதுவே நமக்கு ஒரு தனித்தன்மையாக விளங்குகிறது. மற்ற மதங்களிலெல்லாம் ஒரே கடவுள் என்கிற நிலை காணப்படுகிறது. நமக்கோ 33 கோடி தேவர்கள், அவர்களுக்கு மேல் மும்மூர்த்திகள் என்கிற பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்கிற மூவர், இதைப் போல எத்தனையோ தெய்வங்களை நாம் தொழுகிறோம். அதில் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஓரளவுக்கு சக்திகள் இருக்கின்றன. அந்த சக்திக்கு ஏற்ப தன்னுடைய பக்தர்கள், தொண்டர்களுக்கு அந்தந்த தெய்வங்கள் பல வரங்களையும் கொடுக்கிறார்கள், நன்மைகளையும் அருள் பாலிக்கிறார்கள். அந்தந்த தெய்வத்திடம் எதை பிரார்த்திக்க வேண்டும் என்கிற ஒரு நெறிமுறையும் சாஸ்திரங்களிலே காட்டப்பட்டுள்ளது. ஆரோக்கியம் வேண்டுமென்றால் அதை சூரிய பகவானிடத்திலே பிரார்த்திக்க வேண்டுமாம். செல்வம் வேண்டுமானால் அதை அக்னி பகவானிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். சிறந்த ஞானம், ஆன்மீக ஈடுபாடு இவையெல்லாம் வேண்டுமானால் சிவபெருமானிடத்திலே நாம் பிரார்த்திக்க வேண்டும். கடைசியாக மோட்சம் வேண்டும், இந்த சம்சாரத்தில் வாழ இனிமேல் ஆசை இல்லை, பகவானையே அடைந்து எல்லையில்லாத ஆனந்தத்தில் திளைக்க வேண்டுமென்றால் அதற்கு ஜனார்தனனான நாராயணனிடத்திலே கேட்க வேண்டும் என்று இந்த புராண வச்சனம் கூறுகிறது. அதன்படி ஒவ்வொரு தெய்வத்திடம் நாம் எதையெல்லாம் பிரார்த்திக்கிறோமோ அவை அனைத்தையும் நாராயணிடத்திலும் கேட்கலாம். அதுக்கெல்லாம் மேலாக மோக்ஷம் என்கிற நான்காவது புருஷார்த்தத்தையும் பெருமானிடத்திலே பிரார்த்திக்கலாம். அது அவருக்கே இருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு. மோக்ஷ பிரதத்துவம், மோக்ஷத்தை வழங்கக்கூடிய வல்லமை பகவான் நாராயணன் ஒருவருக்குத்தான் உண்டு. அதை எங்கே காட்டியிருக்கிறார்? பகவான் மோட்சமளிப்பார் என்று எங்கு பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்றால் அது ராமாவதாரத்தில் நடந்த ஒரு சுவையான கதை. அதை கொண்டு பகவான் ராமனுடைய பெருமை என்ன என்று புரிந்து கொள்ளலாம். கண்ணன் கூட எத்தனையோ பெருமைகளை தன்னுடைய வாழ்க்கையில் காட்டியிருந்தாலும் நானே மோட்சமளிப்பேன் என்று எங்கும் காட்டிக்கொண்டது கிடையாது. ராமனோ வாழ்நாள் முழுவதும் சாதாரண மனிதனாகவே தன்னை காட்டிக்கொண்டிருந்தாலும் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் தன்னுடைய தெய்வத்தன்மையை கட்டுப்படுத்த முடியாமல் தான் தான் சர்வேஸ்வரன், தான் தான் தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம், தான் தான் மோட்சத்தையே வழங்கக்கூடியவர் என்று காட்டிக் கொடுத்தார். அந்த ராமபிரான், அந்த சரித்திரம், அதோடு தொடர்புபட்ட ஒரு திருத்தலத்தைத்தான் நாம் தற்போது தரிசிப்பதற்காக வந்திருக்கிறோம். நாம் இருப்பது சோழ நாட்டு திருப்பதிகளுக்குள்ளே 10வதாக கருதப்படுகிற திருப்புள்ளம்பூதம் குடி என்கிற திவ்யதேசம். அடியேன் வரிசையாக 1வது, 2வது, 10வது, 20வது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த வரிசைக்கு எந்த எண்ணிக்கைக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடையாது. இந்த வரிசையில் சேவித்தால் தான் பகவான் அனுகிரகிப்பாரா, இல்லை இப்படி போனால் தான் பிரயாணம் நடக்குமா? அப்படி எதுவும் இல்லை. ஏதோ ஒரு வரிசையில் வரிசைப்படுத்த வேண்டும் அல்லவா? சோழநாடுன்னு எடுத்துக்கொண்டால் திருவரங்கம் முதன்மையானது. அங்கிருந்து அப்படியே வழிப்பாதையாக போனால் என்னென்ன திவ்யதேசங்கள் வருமோ அதையெல்லாம் நாமும் பார்த்து வருகிறோம். பல இடங்களில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு புஸ்தகத்தில் 108க்கு வேற எண்ணிக்கை கணக்கு கொடுத்திருக்கலாம், வேறு சில புத்தகங்களில் வேறு ஒரு வரிசை கொடுக்கப்பட்டிருக்கலாம். அதை பற்றி கவலை கிடையாது. அந்தந்த திவ்யதேசத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கு பகவான் எப்படி வந்தார், எப்படி தற்போது காட்சி அளிக்கிறார், சுத்தி வேற யாரெல்லாம் அந்த கோவிலில் இருக்கிறார்கள், ஆழ்வார்கள் என்ன பாடினார்கள், இதுதான் நமக்கு கருத்துக்கு விஷயமாக இருக்க வேண்டும். அதன்படி இப்போது நாம் வந்திருப்பது திருப்புள்ளம்பூதம் குடி என்கிற ஒரு அழகான திவ்யதேசம். இந்த திவ்யதேசம் ராமனுக்கானது. ராமன்தான் இந்த இடத்திலே வந்து காட்சி அளிக்கிறார். ராமாவதாரத்தில் தன்னுடைய பெருமையை காட்டிய ஒரு ஸ்தலம்னு சொன்னேனே, அது வேறு எதுவும் அல்ல, நீங்களே கண்டுபிடித்திருப்பீர்கள். ஜடாயு என்கிற பறவைக்கு பகவான் மோட்சம் அளித்தார் அல்லவா, அதுதான் ராமனுடைய பெருமையை காட்டிய இடம். மற்ற எதை வேணாலும் எடுத்துங்கோ, தாட்டகையை கொன்றது, கரதூஷணாதிகளை கொன்றது, ராவணனை கொன்றது, இதெல்லாம் கூட மனிதர்களுக்குள்ளே சிறந்த வீரன், மனிதர்களுக்குள்ளே பலசாலி ராமன் என்று சொல்லி நாம் எப்படியோ பொருள் சொல்லிவிடலாம். ஆனால் ஜடாயுவுக்கு மோட்சத்தையே வழங்கினார் என்றால் அது மனிதனால் இயலாத செயல், ஏன் தெய்வங்களால் கூட பண்ண முடியாத செயல். அது நாராயணனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய தனிப்பெருமை. அந்த பெருமையை ஜடாயுவினிடத்திலே பகவான் காட்டினார். அந்த கதையை காட்டக்கூடிய, நாடகமாக காட்டக்கூடிய ஸ்தலம்தான் இந்த புள்ளம்பூதங்குடி என்கிற ஊர். இது எங்கே இருக்கிறதுன்னு பார்த்தோம்னால், தஞ்சையிலிருந்து கும்பகோணம் நோக்கி செல்லக்கூடிய சாலையிலே சுவாமிமலை என்று ஒரு இடம் வரும்.
அங்கு இறங்கி அங்கிருந்து இடதுபுறம் அந்த மெயின் முக்கியமான சாலையை விட்டுவிட்டு இடதுபுறம் திரும்பி சற்றே உள்ளே செல்ல வேண்டும். ஒரு 3-4 கிலோமீட்டர் போனோம்னால் அந்த இடத்துல தான் இந்த திருப்புள்ளம்பூதங்குடி என்கிற ஊர் வருகிறது. பகவான் ரொம்ப அழகான காட்சி கொடுக்கிறார். பெயருக்கு காரணம் என்ன? இந்த சரித்திரம் அந்த பெயரிலேயே காட்டப்படுகிறது. புல் அம் பூதம் குடி என்று ஊருக்கு பெயர். திரு என்று ஒரு மரியாதைக்காக சேர்த்துக் கொள்வோம். பகவானே வசிக்கக்கூடிய தலம் அல்லவா, அதனால திரு என்கிற சொல் சேர்த்து கொண்டது. என் நமக்கே போட்டுக்கொள்ளியா திருவாளர், திருமதி, நாமே பத்திரிகை போட்டுக்கொண்டே திரு திருமதின்னு போட்டுக்கிறோம், ஸ்ரீ ஸ்ரீமதின்னு போட்டுக்கொள்ளுகிறோம். பகவானே வந்து இருக்கும் ஊர் என்றால் கண்டிப்பா திரு என்று அடைமொழியை சேர்க்கத்தான் வேண்டும். புல் அம் பூதம் குடி என்று ஊருக்கு பெயர். புல் என்றால் பறவை, பக்ஷி என்று பொருள். எந்த பக்ஷி? ஜடாயு என்கிற பறவை. அவருடைய அம் அழகான பூதம், பூதம்னா ஐம்பூதங்களால் ஆக்கப்பட்ட இந்த உடல் இருக்கிறதே, அதற்கு பூத உடல்னு தெரிவிப்பார்கள். ஒருவர் மரணம் அடைந்து விட்டார் என்றால் உடனே அவருடைய உடலை இனிமே சரீரம்னு சொல்ல முடியாது. இதுக்கு எப்ப தெரியுமா சரீரம்னு பெயர்? உள்ளுக்குள்ள ஆத்மா இருக்கும் வரைதான் இதை சரீரம் என்று குறிப்பிடலாம். சரீரம் என்பது ஒரு தனிச்சொல் கிடையாது, அது ஒரு தொடர்புடைய சொல். இப்ப மகன்னு சொன்னோம் என்றால் தகப்பனார் இருந்தால்தான் மகன், ஒருவருக்கு பிள்ளையாக பிறந்திருந்தால் தான் மகன்னு சொல்ல முடியும். மகனோ மகளோ இருந்தால்தான் தந்தை தாயார்னு சொல்ல முடியும். அதை போல உள்ளுக்குள்ள ஒரு ஆத்மா இருந்தால்தான் இந்த மாம்ச பிண்டத்துக்கு சரீரம்னு பெயர். ஆத்மா புறப்பட்டு போய்விட்டால் உடனே பூத உடல் என்று சொல்லுகிறார்கள் பாருங்கோ, அது ஐம்பூதங்களால் ஆக்கப்பட்ட ஒரு பிண்டம், அவ்வளவுதான் மிச்சம் இருக்கும். அதை போல ஜடாயுவனுடைய சடலம், தமிழ்ல சடலம்னு சொல்றோம், சம்ஸ்கிருதத்துல பிரேத்தம்னு சொல்றோம், பூத உடல்னு தெரிவிக்கிறோம். அந்த ஒரு சரீரம் இருக்கிறதே, அந்த சரீரத்துக்கு ராமபிரானே ஈமை சடங்குகளை செய்தார். அப்ப புல் அம் பூதம் குடி, புல்லான ஜடாயுவினுடைய அம் அழகான பூதம் சரீரத்துக்கு ராமன் சம்ஸ்காரங்களை, ஈமை சடங்குகள், அந்திம சம்ஸ்காரங்கள், ஒரு அழகான சிதையை மூட்டி அதுல தகனம் பண்ணார், எரித்தாராம் ஜடாயுனுடைய உடலை. அது நடந்த இடம் இந்த இடம். அதனாலே திருப்புள்ளம்பூதங்குடி என்று, குடி என்றால் கிராமம், இடம் என்று பெயர். அது என்ன அம்பூதம், அழகான உடல்னா அப்ப எங்க உடல்ல அழகு கிடையாதா? ஜடாயுவினுடைய உடலுக்கு என்ன அழகுன்னு கேட்டால் பகவானுடைய கைங்கரியத்தில் அந்த உடலை பயன்படுத்தி உயிரை விட்டார் அல்லவா. இந்த உடல் படைக்கப்பட்டதே நாம் என்னமோ கபளங்கபளமா வாயில சோற்றை எடுத்து அள்ளிக்கொள்வதற்காக கிடையாது. விசித்ரா தேக சம்பத்திஹி ஈஸ்வராய நிவேதித்தும் என்று புராணம் கூறுகிறது. இந்த உடலை படைத்ததே பகவானுக்கு அர்ப்பணிப்பதற்காக, கைகள் இருப்பது அவருக்கு அர்ச்சனை செய்வதற்காக, வாய் இருப்பது அவர் நாமங்களை பாடுவதற்காக, கண் இருப்பது அவர் திருமேனி அழகை சேவிப்பதற்காக.
வேண்டியபடி உபயோகித்தவர் ஜடாயுதானே. ராமனுக்கு கைங்கரியம் செய்வதற்காக தன்னுடைய உயிரையே துறந்தார். அதனால அம்பூதம், நம்முடைய உடல்லாம் வெறும் பூதம், அவருடையது அம்பூதம், அழகிய திருமேனி. அதற்கு ராமன் சம்ஸ்காரங்களை செய்தார். அதனாலே புள்ளம்பூதம் குடி என்று இந்த ஊருக்கு பெயர் ஏற்பட்டது. ராமனுக்கு ஜடாயு மிகவும் விருப்பமானவர். ஜடாயுனுடைய கதையை பார்த்தோம் என்றால் ராமன் ஒவ்வொரு இடமாக மாறி வருகிறார் அல்லவா? ராமன் ஜடாயுவுக்கு முதல்ல சம்ஸ்காரம் பண்ணலாமா? பொதுவாக ஒருத்தர் தன்னுடைய தாயார், தகப்பனார், தாத்தா, பெரியப்பா, சித்தப்பா இதை போல உறவினர்களுக்காகத்தானே ஈமைச் சடங்குகளை செய்வார்கள். ராமனுக்கும் ஜடாயுவுக்கும் என்ன சம்பந்தம்? மேலும் ஒரு பறவை மரணம் அடைந்தால் பறவைக்கு யாரும் ஈமைச் சடங்குகள் எல்லாம் பண்ண மாட்டா. உலகத்துல யார் செய்து கொண்டிருக்கிறார்கள்? பறவைகளுக்கு விலங்குகளுக்கெல்லாம் ஈமைச் சடங்குகள் நடக்கின்றனவா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப ராமன் ஏன் செய்தார் என்றால் அவ்வளவு ஆசை ராமபிரானுக்கு ஜடாயுவினிடத்திலே உண்டு. முத முதல்ல இந்த இடத்துக்கு வருகிறாரே ராமர், அயோத்தியிலிருந்து புறப்பட்டு சித்திரக்கூட்டத்தில் தான் முதலில் தங்கியிருந்தார். அங்குதான் பரதன் வந்து ராமனை சந்திக்கிறான். தன்னுடைய பாதுகைகளை ராமன் கொடுக்க பரதன் திரும்ப சென்று விடுகிறார். இனி அங்கு இருக்க முடியாது, இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. அயோத்தி மக்கள் எல்லாம் அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் டேர்ன் போட்டுண்டு, இன்னைக்கு நாங்க 100 பேர் சித்திரக்கூடத்துக்கு போறோம், நாளைக்கு இன்னொரு 100 பேர் போங்கோ, நாளன்னைக்கு இன்னொரு 100 பேர் போலாம்னு வரிசையா டேர்ன் போட்டுண்டு எல்லாரும் ராமனை தரிசிக்க வந்து விட்டால் இவர் எங்க காட்டுல வாழ்வது? அங்க இருக்கிற விலங்குகளுக்கெல்லாம் உபதிரவம், ரிஷிகளுக்கெல்லாம் கோபம் ஏற்படும். அதனால சித்திரகூடத்தில் இருக்க வேண்டாம் என்று முடிவெடுத்து அங்கிருந்து தென்மேற்கு திசையிலே பல தூரம் ராமன் தண்டகாரண்யம் வழியாக வருகிறார். அப்போது மேற்கு கடற்கரைக்கு அருகிலே பஞ்சவடி அழகு பொருந்திய ஒரு இடத்தை ராமன் வந்து அடைகிறார். அங்கு வந்தபோதுதான் இந்த ஒரு பெரிய கழுகு, ஜடாயு என்கிற ஒரு கழுகை பார்க்கிறார். ராமனுக்கு ஜடாயு யாருன்னு தெரியாது, ஜடாயுவுக்கு ராமன் யாருன்னு தெரியாது. கேள்விப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டு பேருக்குமே செவி வழி செய்தியாக ஒருத்தரை ஒருத்தரை பத்தி தெரியும். ஆனா இவர்தான் தசரதனுடைய மகன் அவருக்கு தெரியாது, இவன்தான் ஜடாயுன்னு ராமனுக்கு தெரியாது. ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளுகிறார்கள். ஜடாயுனுடைய பெருமைகளை கம்பர் தெரிவிக்கிறார். தூய்மையன் இருங்கலை துணிந்த கேள்வியன் வாய்மையன் மறு இலன் மதியின் கூர்மையன் ஆய்மையின் மந்திரத்து அறிஞனாம் என சேய்மையின் நோக்குரு சிறுகணான் தனை என்று கம்பருடைய பாட்டு. தூய்மையன், மனம் மொழி மெய் எல்லாமே தூய்மையானது. இருங்கலை துணிந்த கேள்வியன், நன்றாக மெத்த படித்தவர், துணி உடையவர். வாய்மையன், சத்தியத்திலிருந்து பிறண்டதே கிடையாது. மறு இலன், குற்றங்களே கிடையாது. மதியின் கூர்மையன், நல்ல கூர்மையான புத்தி சாதுரியம், புத்தி ஒரு அறிவு படைத்தவர். எல்லாத்துக்கும் மேலாக ஆய்மையின் மந்திரத்து அறிஞன். மந்திராலோசனம், ஒருவருக்கு ஆலோசனை சொல்ல வேண்டும்னா அதிலும் கைதேர்ந்தவர். சின்ன கண்களை உடையவராயிருந்தாலும் நெடுநோக்கு பார்வை ஜடாயுவுக்கு உண்டாம். இப்படிப்பட்ட ஜடாயுவை ராமன் சந்திக்கிறார். நீங்கள் யார் என்று ஜடாயு கேட்கிறார். அப்ப ராமன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறான். கனைகடல் நெடுநிலம் காவல் ஆழியான் வனைகடல் தயரதன் மைந்தர் யாமென்னார் உரைத்தலும் பொங்கிய உவகை வேலையன் தரைத்தலை இழிந்து அவர் தழுவு காதலன். நான் வேற யாரும் கிடையாது, இந்த பூமியையே கட்டி ஆளக்கூடிய தசரத சக்கரவர்த்தி, அவருடைய மூத்த மகனான ராமன்தான் நான் என்று ராமன் அறிமுகப்படுத்தின உடனே ஜடாயுவுக்கு பேரானந்தம். தசரதனும் ஜடாயுவும் நெருங்கிய நண்பர்கள். ஜடாயுவை பத்தி நிறைய செய்திகளை ராமனும் கேட்டிருக்கிறார். இவர்தான் ராமன் தெரிந்தவுடனே மேல மலையிலிருந்து வேகமா கீழே இறங்கி வந்து ராமனை ஆற தழுவி கொண்டாராம் ஜடாயு. அவரை பார்த்துதான் ராமன் முடிவெடுத்ததே. இஹ வத்ஸ்யாமி சௌமித்ரே சார்த்தமேதேன பக்ஷிணா என்று சொல்லுகிறார். லக்ஷ்மணா, இனி நாம எங்கு தங்க வேண்டும்னு தேட வேண்டாம். எப்ப ஜடாயு இந்த இடத்துல இருக்கிறாரோ இந்த இடத்தை விட்டு நான் எங்கும் செல்வதாக இல்லை. என் தகப்பனார் தசரதனுடைய கோடைக்கு கீழே அவருடைய தோள் வலிமைக்கு அடங்கி வாழ வேண்டும்னு நான் ஆசைப்பட்டேன். என்னமோ கைகேயிக்கு அதில் விருப்பம் இல்லை, தகப்பனாரை பிரிய வேண்டிய வந்தது. ஆனால் இப்ப இன்னொரு தகப்பனார் கிடைத்திருக்கிறார். தகப்பனார் ஸ்தானத்திலே ஜடாயுவை பார்க்கிறேன். அதனால் அவருடைய நிழலிலே அவர் சிறகுக்கு கீழே ஒதுங்கி வாழ நான் ஆசைப்படுகிறேன் என்று ராமர் லக்ஷ்மணனிடத்துல சொன்னாராம். அதனால் அப்படி வந்து சேர்ந்த இடம் பஞ்சவடி. எவ்வளவு ஆசை இருந்தால் இந்த வார்த்தை தசரதனுக்கு சமமானவர் ஜடாயுன்னு ராமன் சொல்லியிருக்கிறாரோ இல்லையோ. அதனால் அவருக்கு ஈமைச் சடங்குகள் செய்வது மிகவும் பொருத்தமானது. தன்னுடைய தகப்பனாருக்கு ராமன் பண்ணல, தசரதனுக்கு அந்திம சம்ஸ்காரங்களை ராமன் செய்யவில்லை. ஆனா தகப்பனார் ஸ்தானத்திலிருந்த ஜடாயுவுக்கு செய்தார். அதெல்லாம் நடந்த இடம்தான் இந்த இடம். நிஜமா அந்த கதை இங்குதான் நடந்ததா? ஏன் ராமன் ஜடாயுவுக்கு சம்ஸ்காரங்களை செய்தார்? என்ன கதை நடந்தது? அதற்கும் இந்த திருத்தலத்துக்கும் தொடர்பு என்ன என்பதை அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.